வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C Language இல் Loops Examples பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா sum of n numbers பார்க்க போகிறோம். Sum of n numbers அப்படின்னா ஒரு இனிஷியல் வேல்யூ கொடுப்போம், ஒரு எண்ட் வேல்யூ கொடுப்போம். அந்த இனிஷியல் வேல்யூக்கும் எண்ட் வேல்யூக்கும் இருக்கிற இடையில இருக்க வேல்யூஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி எனக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் வந்து sum of n values so n numbers அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஓகே, இப்போ நான் வந்து என்ன பண்ணிடுறேன், இனிஷியலாக ஒரு ஒன்லேருந்து டென் வரைக்கும் இருக்கிற வேல்யூஸை ஆட் பண்ணால் என்ன ரிசல்ட் கிடைக்கும்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோம். ஸோ நமக்கு தெரியும் ஒன்லேருந்து டென் வரைக்கும் இருக்கிற வேல்யூஸை ஆட் பண்ணால் நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கிடைக்கும். That means one plus two plus three plus four அப்படியே கண்டினியூ பண்ணி டென் வரைக்கும் ஆட் பண்ணோன்னா நமக்கு ரிசல்ட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமில் முடிக்கிறேன். அதுக்கப்புறம் இனிஷியல் வேல்யூ கொடுத்து எண்ட் வேல்யூ கொடுத்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு லூப்பை ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஐங்கிற ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து ஸோ ரிசல்ட் கிடைக்கிது சம் அப்படின்னு சொல்லி ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த இதில் ஃபார் லூப் இனிஷியல் வேல்யூ நமக்கு தெரியும் ஒன்று. அடுத்து எண்ட் வேல்யூ நம்ம எது வரைக்கும் நினைக்கிறோம், டென் வரைக்கும் வரணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதுவும் ஓகே. அடுத்து ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு வேல்யூ இன்க்ரிமெண்ட் பண்ணி நமக்கு கிடைக்கணும், அதனால் ஐ ப்ளஸ் ப்ளஸ். ஓகே, இப்போ இந்த இடத்துல தான் நம்ம ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். இங்கே sum is equal to sum plus I அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஸோ இதை நான் இங்கே பிரிண்ட் பண்ணி பார்க்குறேன். ஆனால் அது பிரிண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்குறப்ப சம்மோட ஆன்சர் என்ன அப்படின்றது நமக்கு தெரியுங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணுறேன், அப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பிரிண்ட்எஃப் இங்கே வந்து என்ன கொடு வரப்போகுது ஆன்சர் அப்படின்னா பர்சன்டேஜ் டியில் தான் நமக்கு இன்டிஜர் வேல்யூ ஸ்டோர் ஆகும். Percentage d sum. Okay, so every time ஒரு லூப் ரொட்டேட் ஆகும், அதனால் ஸ்லாஷ்ன்னு கொடுத்துட்டு அடுத்தடுத்த லைனில் அவுட்புட் வர மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஒன் த்ரீ சிக்ஸ் டென் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதில் என்ன பெர்ஃபார்ம் நடக்குது அப்படின்னு சொன்னால் சம்மோட இனிஷியல் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜீரோ. ஓகே, ஸோ இப்போ ஐ இனிஷியலாக உள்ளே வரும்போது ஒன்றுன்னு வரும். அப்போ ஜீரோ ப்ளஸ் ஒன்று என்ன கிடைக்கும், சம்மில் போய் ஒன்றுன்னு ஸ்டோர் ஆயிரும். ஸோ அது பிரிண்ட் ஆகும். செகண்ட் டைம் வரும்போது ஐயோட வேல்யூ ஒன்று இன்க்ரிமெண்ட் ஆகி டூன்னு வரும். சம் ஏற்கனவே ஒன்றுன்னு ஸ்டோர் ஆகிருக்கனால டூ ப்ளஸ் ஒன் த்ரீன்னு கிடைக்கும். இப்போ நம்ம அவுட்புட்டை பார்ப்போம். ஸோ அப்போ ஒன் த்ரீ சிக்ஸ் டென் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து ஐ உள்ளே வரும்போது ஒன்று, ஒன் ப்ளஸ் ஜீரோ ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போ சம்மில் வந்து ஒன்று ஸ்டோர் ஆகிருக்கும். அடுத்து ஐ டூ வரும்போது டூ இன்க்ரிமெண்ட் ஆகி அப்படியே கரெக்டாக அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வந்துச்சுன்னா one plus two, two plus three அப்படியே கண்டினியூ ஆகிட்டே ரிசல்ட் வரும். நமக்கு ஆன்சர் வந்து இந்த மாதிரி ரேஷியோவில் இருக்கும். எனக்கு ஃபைனல் ஆன்சர் மட்டும் வேணுங்கிறனால இப்போ எனக்கு okay final answer fifty five, அதனால் லூப் அவுட்டு கட் பண்ணி நான் வெளியில் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபைனலாக இங்கே லூப்புக்கு வெளியில் பிரிண்ட் பண்ணுறேன். ஸோ ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இதை நான் வந்து sum is equal to fifty five அப்படின்னு சொல்லியும் வர வைக்கலாம். இது ஓகே. இப்போ நான் இந்த இனிஷியல் வேல்யூ இப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஒன் டென் மட்டும்தான் பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ இந்த இனிஷியல் வேல்யூவை நான் வந்து டைனமிக்காக இன்புட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ண போகிறோம், initial value comma end value அப்படின்னு சொல்லி ரெண்டு வேரியபிள் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இனிஷியல் வேல்யூக்கு ஒரு இன்புட் கொடுக்கணும். ஸோ நான் எப்படி கொடுக்க போகிறேன்? ஸோ நமக்கு தெரியும் printf enter initial value. Okay, அடுத்து scanf, அது வேல்யூ வாங்கிறதுக்கு. ஸோ இந்த இடத்துல percentage d, so இன்டீஜர்னால comma ampersand initial value. Okay, so இதே மாதிரி எண்ட் வேல்யூக்கும் நாம் கொடுக்க போகிறோம். ஸோ இங்கே என்டர் எண்ட் வேல்யூ, அடுத்து இங்கே எண்ட் வேல்யூ. ஓகே, ரெண்டு இன்புட் வாங்கியாச்சு. இப்போ இந்த I is equal to ஒன்னுக்கு பதிலாக இனிஷியல் வேல்யூன்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, ஸோ அங்கே ஒன்று, இங்கே டைனமிக்காக இருக்கணும்னால ஒன்று. ஓகே, அடுத்து இது எண்ட் வேல்யூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். என்டர் இனிஷியல் வேல்யூ அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுறதுக்காக நான் ஒன்றுன்னு யூஸ் பண்ணுறேன். End value ten. Okay, so இப்போ நான் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ நான் லாஸ்ட் ரிசல்ட்டும் இந்த ரிசல்ட்டும் சேமாக இருக்குது. இப்போ நான் அதே ஸோ வேறு வேல்யூ, ஸோ நான் வந்துட்டு ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் எதிர்பார்க்குறேன். ஸோ ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ நான் வந்து இதில் வந்து என்னென்னா சிக்ஸில் ஸ்டார்ட் ஆகி எனக்கு வந்து எயிட் வரைக்கும் வேணும் அப்படின்னாலும் டுவெண்ட்டி ஒன். ஸோ இப்போ நம்ம வந்து இனிஷியல் வேல்யூ எண்ட் வேல்யூ ரெண்டுமே கொடுத்து நாம் செக் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ இதே மாதிரி இப்போ சம் பண்ணியிருக்க மாதிரி இப்போ sum of n numbers கொடுத்துருக்க மாதிரி sum of square of n numbers கூட இதுலேருந்து பண்ண முடியும். இப்போ நான் வந்து சம் சம் சம்முன்னு கொடுத்துருக்கேன். இந்த ஐக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம், ஐ ஸ்டார் ஐ அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா எனக்கு என்ன ஆகும், sum of square of n numbers கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் கொடுக்கும்போது நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ எப்படி அப்படின்னா one square plus two square plus three square plus four square அப்படின்ற மாதிரி அந்த ஆன்சர் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா Mani soft developers dot com website பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.